மேய்ச்சலுக்கு விடாமல் ஆடுகளை அடைத்து வளர்த்தும் பொழுது ஆடுகளிடம் சீனியாரிட்டி பார்ஷியாலிட்டி கண்டிப்பாக இடம்பெறும் வெள்ளாடுகளை பொறுத்தவரையும். இதுவே செம்பிளி ஆடு நம்ம வளர்த்துறோம் அப்படின்னா செம்பிளி ஆடுகள்கிட்ட இந்த பிரச்சனை இருக்காது. சின்னது பெருசு எல்லாம் கலந்து முட்டிக்காமல் ஒரே இடத்துல தீனியை பங்கு போட்டு சாப்பிட்டுங்க. ஆனால் வெள்ளாட்டை பொறுத்தவரையிலும் சீனியர் ஆடுகள் வளர்பருவ குட்டியும் மற்ற குட்டிகளையும் கண்டிப்பாக விடாது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக ரெண்டு சைடு பிரித்து தீனி வைக்கிறது வழக்கம். அப்படி தீனி வைக்கும்போது பெரிய ஆடுகள் பூரா ஒரு செக்ஷனில் நிற்கும், சின்ன ஆடுகள் பூரா எப்போ தனியாக பிரிஞ்சு போய் தீனி எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கும். அதை நம்ம பிரிக்கிறது ரொம்ப எளிய விஷயம். இப்போ வெளியே ஒரு நாலு குட்டிகளும் பார்த்தீங்கன்னா இளம் மூடுகள். இந்த இளம் மூடுகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கேப்பனில் இருக்காது. அந்த ஆடுகள் தீனி திங்க விடாது. எல்லா ஆடும் துரத்தி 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 முட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம தீனியை கொட்டிட்டு கூப்பிட்டாலே போதும், ஆடுகள் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நம்ம பிரிக்கிறனால வளர்பருவ குட்டிகளும் ஆரோக்கியமாக வளர்ந்து வரும். இல்லைன்னா தீனி பற்றாக்குறையால் மெலியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிரிச்செல்லாம் பிரிக்க முடியாது. இந்த மாதிரி வழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு வேலை பளுவும் ரொம்ப கம்மியாக இருக்கும்.